sivagangai மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரத்தில் பிரசித்தி பெற்ற பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு காரில் வந்தவர்கள் 10 பவுன் நகை காணாமல் போனதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதைத் தொடர்ந்து அந்த கோயிலில் காவலாளியாக பணிபுரிந்து வந்த 27 வயதே ஆன அஜித்குமார் மற்றும் அவரின் சகோதரர்கள் உள்ளிட்ட 5 பேரை காவல் நிலையத்தில் வைத்து போலீசார் விசாரித்துள்ளனர். விசாரணையின் போது தண்ணீர் கூட கொடுக்காமல் சுமார் 18 மணி நேரம் போலீசார் செய்த டார்ச்சரில் வலி தாங்க முடியாமல் அஜித்குமார் பரிதாபமாக உயிரிழந்து விட்டதாக தெரிகிறது. இதையடுத்து அஜித்குமாரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் தற்போது அரசியல் அரங்கில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தையே உலுக்கிய இந்த விவகாரத்தை அதிமுக தனது கையில் எடுத்துள்ளது திமுகவை பீதியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவத்தை கடுமையாக கண்டித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, ஜெய் பீம் படம் பார்த்தேன், உள்ளம் உலுக்கியது என சினிமா ரிவ்யூ எழுதிய விடியா அரசின் முதலமைச்சர் எங்கே இருக்கிறார் என நேரடியாக சாடியிருக்கிறார். விக்னேஷ் லாக்அப் மரணத்தின் போது சட்டப்பேரவையிலேயே பச்சை பொய் பேசியவர் தானே நீங்கள், இதற்கும் அதேபோல் பொய்தான் பதிலாக வருமா என கேள்வி எழுப்பியுள்ள எடப்பாடியார், தவறு செய்ததாக காவல்துறை கருதினால் கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்து உரிய சட்ட நெறிமுறையை பின்பற்ற வேண்டுமே தவிர சட்டத்தை தங்கள் கைகளில் முழுமையாக காவல்துறை எடுத்துக்கொள்ள கூடாது என கண்டித்துள்ளார். தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையை கூட நிர்வகிக்க தெரியாத பொம்மை முதல்வர் என ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இளைஞர் அஜித்குமார் மரணத்தில் மறைந்திருக்கும் முழு உண்மையை வெளிக்கொண்டு வர உடனடியாக மாவட்ட நீதிபதி தலைமையில் குழு அமைத்து முழு விசாரணை நடத்த வேண்டும் என்றும், இந்த மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இறந்தவர் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க இந்த விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசை வலியுறுத்துகிறேன் என கூறியுள்ளார். இதனிடையே அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் அவரது எக்ஸோ தளத்தில் ஒரு குற்றச்சாட்டை பதிவிட்டுள்ளார். அதில், காவல் நிலையத்தில் அடித்துக் கொல்லப்பட்டவரின் தம்பி எங்களை மண்டியிட செய்து காலில் அடித்தனர் என்று வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அவரை அவசர அவசரமாக திமுக கொடி கட்டிய காரில் கூட்டி செல்ல முயன்ற போது அஇஅதிமுக முன்னாள் MP Sivaganga Senthilnathan மற்றும் அதிமுக தொண்டர்கள் நடத்திய போராட்டத்தில் காவல்துறை வாகனத்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர் என தகவல் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் லாக்அப் டெத் நடந்தது. அதுவும் முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையின் வெறியாட்டத்தால் இளைஞரின் உயிர் பறிபோனது தமிழக மக்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை எதிர்பார்க்காத திமுக அரசு இறந்தவருக்கு நீதியை பெற்றுத்தராமல் உண்மையை மூடி மறைக்க தெளிவாக திட்டமிட்டே அவசர அவசராக திமுகவினரை களத்தில் இறக்கி அஜித்குமாரின் தம்பி வாயை அடைக்க முயன்றுள்ளது. எங்கே அவர் வாயை திறந்தால் திராவிட மாடல் அரசின் முகமூடி கழன்று விடுமோ என திமுக செய்த செயல் இப்போது அவர்களுக்கே தலைக்கொல்லியாக அமைந்துள்ளது. இந்த விவகாரத்தையும் அதிமுக செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் வெட்டவெளிக்கு கொண்டு வந்ததால் திமுக முதல்வர் இப்போது என்ன செய்வதென்று தெரியாமல் விழிபிதுங்கி நிற்பதாக செய்தி.
அவங்களுக்கு எது நல்லா நினைக்கிறாங்களோ
அவங்களுக்கு எது நல்லா நினைக்கிறாங்களோ.